ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு நல்ல மெயின் ரோடு ஸ்பேஸில் ஒரு இடம் தாங்க இன்றைக்கி உங்களுக்கு விற்பனைக்காக இன்றைக்கி நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இதை நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூர் சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு மற்றும் கமர்ஷியல் போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். உங்களோட விற்பனை பதிவுகள் ஏதாவது இருந்தால் நம்மகிட்ட தெரிவிச்சிங்கன்னா நம்ம இலவசமாகவே பண்ணித்தரோம். இந்த இடம் பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் சத்தி ரோடுங்க. சத்தியமங்கலம் போகிற ரோட்டில் கரியாம்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னூருக்கு முன்னாடியே வந்துடுங்க. கரியாம்பாளையத்தில் பார்த்திங்கன்னா செல்வநாயகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ச் இருக்கும். அந்த கோயில் போகிற வழி தாங்க. உள்ளே அதுக்கான மண்டபம் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல நியர்பை என்னென்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. இந்த ஒரு கிலோமீட்டர் தான் உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸுங்க. மெயின் ரோட்லேருந்து சத்தி மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் மெயின் ரோட்டு மேலே ஏழை கால் சென்ட் இடங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த இடத்த வாங்கினீங்கனாலும் நாளைக்கு உங்களோட முதலீடு ரெட்டிப்பாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சத்தி ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. இது அன்னூர்லேருந்து தான் உங்களுக்கு ஆரம்பிக்கிறாங்க, கணேசபுரம் அப்படின்வாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கரியாம்பாளையம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கனால அன்னூர்லேருந்து ஆரம்பிக்கிறதுனால இந்த கரியாம்பாளையத்துக்கு நியர்பையில் இந்த ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த இடம் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு மெயின் ரோடு மேலே ஏழே கால் சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ரோடு பேஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மெயின் ரோடு பேஸு எழுபத்தி ஒன்று ஒன்றரை அடிங்க. எழுபத்தொன்றரை அடிக்கு நாற்பது அடி. இது வந்து டிடிபி சைட்டுங்க. இதுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த செல்வநாயகி அம்மன் கோயிலுடைய திருமண மண்டபம் அங்கே தான் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு தொட்டுனா அப்படி தான் இந்த சைட்டும் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன காம்ப்ளெக்ஸ் கட்டிகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம உங்களுக்கு வந்து பஸ் போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான். இதுலேருந்து போனாச்சுன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஒரு பெரிய ஊருக்கே போகக்கூடிய ஊர் வழிகளுக்கெல்லாம் போகக்கூடிய வழிகள்லாம் நல்லா நிறையா இருக்குதுங்க. இந்த உங்களுக்கு வந்து மெயின் ரோட்டு மேலே ஏழை கால் சென்ட்டு எழுபத்தொன்று அடிக்கு நாற்பது அடிங்க. இன்றைக்கி நீங்கள் இது இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி போட்டாலும் நாளைக்கு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுனால ஆயிக்குங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆகும். ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், நல்ல ஒரு கடைகள் லைனாக கட்டி விடலாம். அதே மாதிரி ஒரு நல்ல கமர்ஷியல் எது வேணாலும் கட்டலாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான இடங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டர் தான். நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கலாம். ஒரே கிலோமீட்டரில் தான் இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் கரியாம்பாளையம் சத்தி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டரில் மெயின் ரோட்டு மேலே ஏழை கால் சென்ட் இடம் விற்பனைக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டு பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நெகோசியபிள்னு சொல்லியிருக்காங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் பக்கத்துலேயும் குடியிருப்புகள்லாம் இருக்குதுங்க நல்லாவே. அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம். செல்வநாயகி அம்மன் மண்டபம் இதை தொட்டி ஒட்டி தாங்க இருக்குது. பஸ்ஸு போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு ரோடுங்க.
அதே மாதிரி பேங்க்கெல்லாம் வந்திருக்குங்க. இடைப்பட்ட ஒரு இடத்துல பெரிய பெரிய லே அவுட்டெல்லாம் அமைச்சிட்டு இருக்காங்க. அதனால் இது பார்த்திங்கன்னா இது ஒரு டிடிசிபி லே அவுட்டு தாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு சைட்டு தாங்க இந்த சைட்டு, ஃபஸ்ட்டு சைட்டு. அதே மாதிரி உள்ளே வந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து இது கட் ரோட்லேயும் உங்களுக்கு வந்து மெயின் ரோடு தான், ரோடு பேஸில் தான் இருக்குதுங்க. எழுபத்தி ஓரு அடி ஃப்ரண்ட்டு மெயின் ரோடு பேஸுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது அடி, இப்படியும் உங்களுக்கு நாற்பது அடி இருக்குது. அதில் எழுபத்தொன்று அடி இருக்குது. எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், என்ன பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடங்க. கடைகள் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் அருமையான இடம். இந்த இடத்த தான் நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான வீடுகள், பண்ட இடங்கள், காம்ப்ளெக்ஸு, மற்ற அந்த மற்ற உங்களுக்கு நிலம் போன்ற அனைத்து பதிவுமே நம்ம செஞ்சுட்டு வரோம். நீங்கள் எந்த இது பார்த்துட்டு இருந்தாலும் அது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே நேரத்தில் உங்கள் கமெண்ட் ஏதாவது இருந்தால் தெரிவிங்க. உங்களோட பதிவுகள் எங்களுக்கு வந்து இன்னும் வளர்ச்சிக்கு ஊக்குவிக்காக இருக்கும். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு.